பிரித்தானியாவில் பெருமளவு மக்கள் விருப்பமில்லாமல் வாடகை வீடுகளில் குடியேறுவதாக தொண்டு நிறுவனம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. பாதுகாப்பற்ற குத்தகைதாரர்கள் விலை நிர்ணயம் செய்தல், வெளியேற்ற அறிவிப்புகள் அல்லது வெறுமனே வெளியேறுமாறு கோரப்படும் சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக வாடகைக்கு தங்கியிருப்பவர்களின் தேவையற்ற நகர்வுகளுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாடகைதாரர்களுக்கு ஒவ்வொரு நகர்வுக்கும் சராசரியாக அறுநூற்று அறுபத்தி ஒன்பது பவுண்ட் செலவாகும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் எட்டு லட்சத்து முப்பதினாயிரம் வாடகைதாரர்கள் தாங்கள் வாடகைக்கு எடுத்து வந்த வீட்டிலிருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டதாக தொண்டு நிறுவனமான செல்டரின் புதிய ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து வாடகைதாரர்களிலும் நாற்பது சதவீதம் பேர் தங்கள் கடைசி நகர்வு கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் தேர்வு மூலம் செய்யப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த கட்டாய நகர்வுகளில் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் சட்டப்பூர்வ வெளியேற்ற அறிவிப்பு காரணமாக இருந்தது. இவை வழக்கமாக ஒரு பிரிவு இருபத்தோரு அறிவிப்பாக இருக்கும். இது ஒரு சர்ச்சைக்குரிய அதிகாரமாகும். காரணத்தை கூறாமல் இரண்டு மாத அறிவிப்பில் வாடகைதாரர்களை தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதற்கு உரிமையாளர்களை அனுமதிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசாங்கம் வாடகைதாரர்களுக்கான சீர்திருத்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியது. இது பிரிவு இருபத்தோரு அறிவிப்புகளை நீக்கி வாடகைக்கு வழங்குகின்றவர்களுக்கு அதிக உரிமைகளை வழங்கும். இவ்வாறான நிலைமைகள் காரணமாக ஒரு நபர் வருடத்தின் பல முறை வீடுகளை மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.